மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்காக நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மோசேயின் சொல் கேளாமல் சிலர் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாய் வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றமெடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விசுவாசித்து கீழ்ப்படியுங்கள் என்பதே. வனாந்திர பயணத்தில் இருந்த இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு புசிக்கும்படி இறைச்சி வேண்டும் என்று முறுமுறுத்து கொண்டு இருந்தார்கள். தேவனாகிய கர்த்தர் மோசேயினிடத்தில், சாயங்காலத்தில் புசிக்கிறதற்கு இறைச்சியையும் விடியற்காலையில் அப்பத்தையும் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து சேர்த்து வைக்க கடவீர்கள் என்றும் சொன்னார். இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாக எடுத்து வைத்திருந்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டான். ஆகாரம் வீணாக போனதே என்பதற்கு மோசே கோபமடையவில்லை. தேவனுடைய வார்த்தைகளுக்கு இவர்கள் கீழ்ப்படியாமல் இருக்கிறார்களே என்ற கோபம். இந்த ஜனங்கள் கர்த்தர் மேல் விசுவாசம் நம்பிக்கை இல்லாமல் போனார்கள். இன்றைய தேவையை சந்திக்கிற கர்த்தர் நாளைக்கும் உதவி செய்வார் என்பதை அவர்கள் நம்பாமல் போனார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கும்போது நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறோம். அநேக நேரங்களில் முறுமுறுக்கிறவர்களாகவும் இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் செய்து அனுதின தேவைகளை நமக்கு கொடுக்கும்போது பல நேரங்களில் விசுவாசம் இல்லாமல் போய்விடுகிறோம். நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். முதலில் கர்த்தர் நமக்கு கொடுக்கும்போது கீழ்ப்படிதலுடன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இன்றைக்கு நமக்கு உதவி செய்கிற கர்த்தர், கொடுக்கிற கர்த்தர் நாளைய தேவைகளுக்கு உதவி செய்வார் என்ற, கொடுக்க அவர் வல்லமை உள்ளவர் என்ற விசுவாசம் இருக்கும்போதுதான் நாம் அற்புதங்களை பெற முடியும். ஆகையால் நாம் விசுவாசத்துடன் கீழ்ப்படிந்து இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்கவும் அதற்கு கீழ்ப்படியவும் கிருபையும் பெலனையும் எங்களுக்கு தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.